நான் இப்போது நிற்கின்ற இடம் உலகின் மிக பிரபலமான கடற்கரையான அருகம்பை கடற்கரையாகும். இது இலங்கையின் முக்கிய சுற்றுலா தலமாக உள்ளது. பொத்துவில் நகரிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்துக்குட்பட்டதுதான் இந்த அருகம்பை கடற்கரை. இலங்கையின் கிழக்கு மாகாணம் அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவிலில் அமைந்துள்ள அழகிய கடற்கரை பிரதேசம்தான் அருகம்பை. கடலும் காற்றும் வயலும் வனப்பும் கொஞ்சி விளையாடி பறவைகளும் மரங்களும் கதை பேசி மகிழும் பொத்துவில் சுற்றுலாத்துறைக்கு மிகவும் பேர் போன இடமாகும். இங்குதான் உலகின் பிரசித்தி பெற்ற அருகம்பை கடற்கரை உள்ளது. 1996ஆம் ஆண்டு இலங்கை அரச வர்த்தமானிய அறிவித்தல் மூலம் சுற்றுலா தலமாக அறிவிக்கப்பட்டது இந்த பகுதி. அன்றிலிருந்து இங்கு அதிக வெளிநாட்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றார்கள். இந்த அருகம்பை கடற்கரையானது அலைச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபடுவதற்கு தேவையான சூழ்நிலை காணப்படுவதனால் அதிக சுற்றுலா பயணிகளின் மிக விருப்பத்துக்குரிய இடமாகவும் உள்ளது. இந்த காலப்பகுதியில் பொத்துவில் பகுதியானது வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளால் களைகட்டும். Australia, Switzerland, Germany, Finland, Spain, Israel, Russia, Ukraine, France ஆகிய நாடுகளில் இருந்து அருகம்பை பகுதிக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். இந்த அருகம்பை கடற்கரை பகுதிக்கு வருகின்ற வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் கடலில் விளையாடி கடல் மணலில் புரண்டு அருகம்பை பகுதியை ரசித்து மகிழ்ந்து கொண்டிருப்பார்கள். அருகம்பை கடற்கரை பகுதியானது அதிகளவான சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதனால் நாட்டுக்கு அந்நிய செலாவணி வருமானத்தில் கூட கணிசமான அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அருகம்பை கடற்கரை பகுதியானது அதிகமான சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதனால் இதன் மூலமாக நாட்டுக்கு அந்நிய செலாவணி வருமானம் கணிசமாக கிடைக்கிறது. இங்குள்ள உள்ளூர் மக்கள் இங்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து ஹோட்டல், உணவு, surffing பழக்குவது, அவர்களுக்கு வழிகாட்டுவது, இப்படி பல வியாபாரங்களில் ஈடுபட்டு இங்குள்ள மக்கள் கூட தங்களுடைய வருமானத்தை அதிகரிக்கின்றார்கள். சர்ஃபிங்கில் ஈடுபடுவதற்கு, அதாவது அலைச்சறுக்கு விளையாட்டு சாகசங்கள் நிகழ்த்துவதற்கு சாதகமான அலைகள் தான் இந்த அருகம்பை கடலில் இருக்கின்றது. இதனால் தான் இந்த விளையாட்டில் ஈடுபடுகின்றவர்கள் அருகம்பை கடற்கரைக்கு அதிகமாக வருவார்கள். சர்ஃபிங்கில் ஈடுபடுகின்றவர்கள், அதாவது கடல் அலைகளில் அலைச்சறுக்கு விளையாட்டு சாகசங்களை நிகழ்த்துகின்றவர்கள் இந்த பகுதிக்கு அதிகமாக விரும்பி வருவார்கள். இந்த விளையாட்டுக்கு மிக பொருத்தமான 10 இடங்களை உலகத்தில் தெரிவு செய்திருக்கிறாங்க. அதுக்குள்ள ஒரு இடமாகத்தான் இந்த அருகம்பை கடற்கரை காணப்படுது. இங்கு இந்த surffing விளையாட்டில் ஈடுபடுவதற்கு, அலைச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபடுவதற்கு, போட்டிகளில் பங்கு பெற்றுவதற்கு உலகத்தில் பல நாடுகளில் இருந்தும் இந்த போட்டியில் ஈடுபடுறவங்க இங்க வருவாங்க. அதுக்கு தேவையான படகுகள், surffing போட்டெல்லாம் இங்க இருக்கு. அதனை கூட அவர்களுக்கு இங்குள்ளவர்கள் அதனை விற்று வாடகைக்கு விட்டு அதிகமான வருமானத்தை கூட ஈட்டுவாங்க.
இங்கு வருகின்ற வெளிநாட்டு உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் இந்த அழகான கடற்கரையில் இந்த கடல் அலையை ரசித்து கொண்டு கடல் காற்றையும் வாங்கி கொண்டு இந்த கடற்கரையோரம் வாலிபால் விளையாடி ஃபுட்பால் விளையாடி மகிழ்வாங்க. இந்த புத்தகம் படிக்கிற பழக்கம் உள்ளவங்க உலகத்தில் எங்கே போனாலும் தங்களுக்கு கூட ஒரு நாவல், கதை புத்தகம், பொருளியல் புத்தகம், வரலாற்று புத்தகம், கவிதை புத்தகங்கள், அரசியல் புத்தகங்களை கொண்டு போவாங்க. இந்த கடற்கரையோரம் அவ்வாறு புத்தகங்களை கொண்டு வந்து படிக்கிறவங்களை கூட நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இந்த அருகம்பை கடற்கரைக்கு உல்லாச பயணிகளாக வந்திருக்கின்ற நண்பர்கள் கூட்டம், இந்த இளைஞர்கள் ஆடி பாடி டான்ஸ் எல்லாம் பண்ணி பாட்டு பாடி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. தங்களுடைய களைப்புகளை போக்குவதற்கு எப்படியெல்லாம் இருக்க முடியுமோ அப்படியெல்லாம் இந்த கடற்கரையில் இருப்பாங்க. அது கூட ரொம்ப அழகாக இருக்கும். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை எப்படியெல்லாம் கவர முடியுமோ அந்த வகையில் ஹோட்டல்கள் அமைச்சிருப்பாங்க. அவர்களுக்கு ஏற்ற மாதிரி உயர்தரத்திலான உணவுகளை கூட இங்கே சமைப்பாங்க. அப்படியான ஹோட்டலில் நீச்சல் தடாகம் இருக்கும். அந்த நீச்சல் தடாகத்தில் அழகாக குளித்து சந்தோஷமாக இருப்பதை கூட நாங்கள் கண்டோம். வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அதிகமாக வார இந்த காலப்பகுதியில் நிறைய பேர் நிறைஞ்சு காணப்படுவாங்க. உள்ளூர் மக்கள் கூட இங்கே வருவாங்க. இப்படி இருக்கின்ற இந்த காலப்பகுதியில் இந்த இடத்துல நாங்கள் விரும்பாத சில சம்பவங்கள் கூட நடக்கும். பிரச்சனைகள் ஏற்படலாம் அல்லது பொருட்கள் களவு போகலாம். அப்படி ஒரு சம்பவம் ஏற்படக்கூடாது என்பதற்காக சிவில் உடையிலும் சீருடையிலும் அங்கே போலீசார் கடமையில் இருப்பாங்க. நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத கண்காணிச்சுட்டே இருப்பாங்க. எனவே அங்கே போகிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த கடற்கரையில் மாலை நேரமானது ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த அழகான காட்சியை கூட நாங்கள் பார்த்து ரசித்தோம். சூரியன் மறைகின்ற அந்த காட்சியோட சேர்த்து கடற்கரையில் குளிக்கும்போது அதை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாகவே எங்களுக்கு இருந்தது. இருட்டுப்பட்டதும் இனி நாங்கள் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அருகம்பை கடற்கரையில் இருந்து அருகம்பை பிரதான வீதியினூடாக பொத்துவிலுக்கு வருவதற்கு வந்தோம். அந்த வார பகுதியில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் அந்த வீதியோரங்களை நடந்து திரிவது, அதே போல வீதியோர கடைகள் ரொம்ப களை கட்டி காணப்படும். பார்ப்பதற்கு ஒரு ஐரோப்பிய நாட்டில் வெளிநாட்டில் இருக்கிற உணர்வை இந்த காலப்பகுதியில் அந்த அருகம்பை பகுதியானது எங்களுக்கு தரும். இரவு பகுதியானது கூட அங்கு ஒரு பகல் பொழுதில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய கடைகள் திறந்திருக்கும், ஹோட்டல்கள் திறந்திருக்கும், வெளிச்சங்கள், அதே போல வீதியோர உணவகங்கள் எல்லாம் திறந்திருக்கும். ஆனால் விலை கொஞ்சம் அங்கே ஜாஸ்தி தான். வெளிநாட்டவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கு விலைகள் இருக்கும். விலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். இப்படி பொத்துவில் அருகம்பை பகுதியானது மிகவும் ரம்மியமானது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகின்ற இந்த காலப்பகுதியில் தான் பொத்துவில் அருகம்பையானது களை கட்டி காணப்படும். பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்படி ஒரு இடம் கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை மாவட்டத்தில் பொத்துவில் பகுதியில் இருக்கா அப்படின்னு சொன்னால் இந்த காலப்பகுதியில் தான் நாங்கள் போய் பார்க்கணும்.